வணக்கம் பண்ணின் பாத்துக்கணி பக்கம் ஒரு வாட்ச் பேப்பர்ல என்ன விசேஷம் படிச்சுக்க ஒரு டீ கொடுப்பாங்க வெள்ளியும் போட்டிருக்காரு பேப்பர் கூட படிக்க தெரியாது அவரை பத்தியே உங்களுக்கு தெரியாது வாட்சி கட்டி இருப்பாரு மணி பார்க்கவே தெரியாது பேப்பர் வச்சிருப்பாரு படிக்கவே தெரியாது ஒண்ணுக்கு ரெண்டு பேனா வச்சிருப்பாரு எழுதவே தெரியாது இவ்வளவு ஏங்க சைக்கிள் வச்சிருக்காரு ஓட்ட தெரியுமா அப்ப பொண்டாட்டி ஐயோ அதுவா ஒண்ணுக்கு ரெண்டு வச்சிருக்காருங்க ஆனா புரியுது புரியுது இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு இவருக்கு என்னங்க தொழில் அரசியல்வாதி தான் அப்போ இவரை புடிச்சா எல்லாம் முடிச்சிடலாம் நீங்க எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முடிக்கலாம் பிடிக்க வேண்டிய இடத்துல எதுக்கு பக்கையா பிடிக்கிற என் பேரு வேணுங்க என் பேரு பழகச்சி பச்சை வைப்பேன் ஊர்ல பச்சைன்னு கூப்பிடுவாங்க அதுதான் நானும் விரும்புவேன் உங்கள உங்களை எல்லா வேலையும் நடக்கும்னு சொன்னாங்க வேலைதானே கவலையே படாத எனக்கு வேலை இல்லையே தவிர மத்தவங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் நிலம் இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன் பட்டா வாங்கினவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன் வீட்டை கட்டினவங்களுக்கு வீட்டை வித்து கொடுத்துருக்கேன் உனக்கு எப்படி விற்கணுமா வாங்கணுமா கட்டணுங்க எதை ஒரு பொண்ணு அந்த வேலையில நான் இப்ப பாக்குறது இல்ல அது இல்லைங்க ஒரு ஹோட்டல கட்டினாதான் ஒருத்தர் பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொல்றாங்க ஓ ஹோட்டல் கட்டணுமா எந்த இடத்துல கூட்டு ரோட்ல கட்டினா நல்லா இருக்குங்களே யாரு இப்ப கலெக்டர் தெரியலீங்களே எனக்கும் தெரியல சரி நான் விசாரிச்சுக்கிறேன் அடுத்த தடவை வரும்போது வெறுங்கையா பிடிக்காத விஷயத்தோட பிடி அத பிடிக்குதாங்க நான் இப்ப போயிட்டே இருக்கேன் நல்ல நேரத்துல வில கேத்துச்சு புண்ணியவதி எல்லாருக்கும் டபுள் ஸ்ட்ராங்கா டீ போடு அப்படியே எனக்கும் ஒரு நாலு மசால் வடை ஒரு கப் சைனா டீ வை கூட வேற பில்ல போட்டு கொடுத்துரு சொல்ல மாட்டேங்களே இந்த இடத்துல நான் அந்த கடை வைக்கிறதுக்கு அண்ணன் தாங்க எல்லா ஏற்பாடும் பண்ணாரு இவர் பேர் பல கட்சி பச்சை சுருக்கமா என்ன பச்சைன்னு கூப்பிடுவாங்க வணக்கம் வணக்கம் இவரு ஓ தம்பி ஓஹோன்னு வரப்போகுது இவரை நம்பி நீங்க எது வேணாலும் செய்யலாம் இவர் இங்க கடை கட்டுறதுக்காக அண்ணன் காராசாரமா சட்டசபையில பேசிருக்காரு பாத்துக்கங்களே அதெல்லாம் ஏன்டா இங்க சொல்லிட்டு இருக்கேன் இல்ல சொல்றேன் எனக்கு போகண்டா பிடிக்காதுப்பா அஞ்சு மணிக்கு எங்க போறோம் உங்க சின்ன வீட்டுக்கு போணுங்க வா மிதிக்கிறேன் டீக்கு நானு சரக்கு நீ எனக்கு டீயே வேணும் சரி குடி இன்னைக்கு நானே கவனிச்சுக்கிறேன் நல்லா இருக்குங்களா பரவாயில்ல இவரை கேட்டேன் பால் எங்க வாங்குற ஏங்க நல்லா இல்லையா? மத்தவங்களோட 1 ரூபா அதிகமா குடுத்து வாங்குறீங்க. ஏன் ப்டி? பால் கரவணை ஏமாத்துறான். நாళ్ళே நம்ம வீட்டுக்கு வந்திரு. டிப்போ குதிர பால் உனக்கு குடுத்துறேன். கண்டிப்பா வந்திருங்க. அம்மா அம்மா ஹ்ம் யாரோ கதவு தட்டறாங்கம்மா. யார்ன்னு போய் பாரு. ஹ்ம்

அப்படி ஒன்னு எதையும் தொலைச்சிட மாட்டேன்னு சொல்லு ராத்திரி புறா உக்காந்து கண்ணு மூச்சு இந்த கடைய பாத்து நின்றுக்குறேன் சும்மா குடுத்துறானுங்களா என்னங்க உங்க கடை விஷயமா கவர்மெண்ட் லெட்டர் வந்துருப்பா ஏனா கடைய பத்தி கவர்மெண்ட்ல இருந்து கேட்டுக்கிறாங்களாமே என்ன சொல்லலாம் நம்ம பல கட்சி பச்சையப்பட்ட பணம் குடுத்திய அதுக்கு ரசிதி வந்திருக்குண்டா எதுக்கு அவர்கிட்ட எடுத்து போய் காமிச்சுட்டு இல்லன்னா அவர் அது தெரியாம கவர்மெண்ட்ல போய் சண்டை போட்டுக்கு போறாரு நல்ல மனுஷன் ஏண்டா இவ்வளவு கேப்பிருக்கேன்

Thank you.

Jimbala kirgin

சைக்கிளெட் சாப்பிட்டேன் இப்போ அது சொல்ற அந்த வேணை எப்படா பணக்காரானா அது உயிர போற விஷயம் அது சொல்ல கூடாதுங்க உயிரே போனாலும் பரவாயில்லை சொல்லுடா நான் பணக்காரனாங்கனா அது வந்துங்க சொல்ற அன்னைக்கு ஒரு நாள் கூட் ரோட்ல ஒரு கார் வேகமா வந்துட்டே இருக்கு அண்ணன் எதிரில் வேகமா வந்துட்டே இருக்காரு கார் வேகமா வந்துட்டே இருக்கு அண்ணன் வேகமா வராரு கார் அண்ணன் அண்ணன் கார் கார் அண்ணன் அடி சீட்டு குச்சிக்கு மேலே அன்னைக்கு மேல போனவரதாங்க. என்னது குறிக்கலை இறங்கலங்க. இதாங்க நடந்துது. கார்தா காரணமா? இது எனக்கு தெரியாம போச்சு. என்ன ஒடிடா? மேல போய் சொல்றியா? கார் வருதான்னு பாத்து

எம்மா ஆ செக்கை அவன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிய என்ன ஆச்சுன்னு அவன செக்கு செக்கு செக்கா அஞ்சு கிலோ புண்ணாக்கும் அந்த செக்கு இல்லைம்மா இந்த கொடுத்தா அந்த செக்கை சொன்னேன் ஆடா இந்த மாதிரி கொடுத்து வச்சியே ஆடா இந்த வாடை அன்னிக்கு மயக்கம் போட்டதோடவே ஒரே அடியா போயிருந்திருக்கலா வணக்கங்க வாங்க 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 உக்காருங்க சௌக்கியமா இருக்கீங்களா கொடைய பூச்சின்னு பார்த்தாலே தெரியல ஆமா என்ன விஷயம் நம்ம பையனை பார்க்கலாம் தான் வந்தேன் நம்ம பையனா வேணுவ பார்க்கணுமா அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும் நாங்க பூசா ஒரு ஹோட்டல் கட்டுறோம் அங்க ஒரு பதினொன்னு மணிக்கு வந்து பாக்க சொல்லு நீ வரல வண்டி அனுப்பி வந்துடுற

சொல்லு தனியாக பேசணும் தனியாக பேசணும் ஆ நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஒரு நாலு மணிக்கு டேய் நேற்று புதுசாக ஒரு சோப்பாக எந்த இடம் அங்கே வந்துடுங்க அங்கே பேசிக்குவோம் இந்த எது எப்போ எப்படி மாறினே சொல்ல முடியாது நாலு மணின்னு சொல்லிட்டு

நாங்க இன்னா ரேஞ்சில் இருக்கிறோம் நீங்க எங்களை பார்க்கணுன்னு காலையில் வந்தாலே சாயந்தரம் தான் பேச முடியுது இந்த நிலைமையில பொண்ணை வேற கட்டிக்கணும்னு கேக்குறீங்க இல்லை தெரியாம தான் கேக்குற புரியாம கேட்குறீங்களா இல்லை ஆர்வ கோளாரா இல்லை பைத்தியங்கீத்திய நான் புச்சி போச்சா என்ன அவரை போய் பைத்தியங்கிட்டு சொல்லிட்டு இருக்க இந்த ஊர்லயே அவர் தான் ரொம்ப நாணய அவரே நம்மகிட்ட சொல்லிக்கிறாரு ஏதோ வந்து கேக்குறாரு இல்லன்னா வாங்க முடியும் போறாரு நீங்க போங்க என்ன செக்கு ராஜாவே அவுட்டு ஊத்தி மூட்டு வேற ஆட்டத்தை பாரு ஊத்தி மூட்டுவ